ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நான் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா என்னுடைய jio சிம்மை, அதாவது deactivate ஆன jio சிம்மை எப்படி reactivate பண்ணேன் அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ யாருக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பார்த்தீங்கன்னா, நீங்களும் இந்த மாதிரி உங்கள் deactivate ஆன சிம் jio சிம்மை எப்படி reactivate பண்ணலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு பயன்படுதோ இல்லையோ உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்க யாரும் தெரிஞ்சுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் இந்த தவறை பண்ணாமல் இருங்க. ஓகே, ஸோ என்ன நடந்துச்சு பார்த்தீங்கன்னா, நம்முடைய jio sim வந்து பார்த்தீங்கன்னா நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து யூஸ் பண்ணுறேன். இந்த சிம் எதுக்காக வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய யூடியூப் சேனலில் லைவ் பண்ணும்போது க அதாவது சப்ஸ்கிரைபராக நீங்கள் வந்து என்கிட்ட பேசுகிறதுக்கு இந்த நம்பர் நான் பயன்படுத்தினேன். ஓகேவா? அந்த நம்பரை நான் மறுபடியும் இப்போ வந்து யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு என்னுடைய மொபைலில் போய்ட்டு பேடிஎம்மில் ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு அந்த மொபைல் நம்பர் டைப் பண்ணுறேன். அந்த நம்பரே காட்ட மாட்டேங்குது, இந்த ஒரு சர்வீஸே இல்லை அப்படின்னு காட்டுது. ஓகே ரைட்டு, சரி அப்போ அந்த நம்பருக்கு மறுபடியும் நம்ம ஏர்டெல்லேருந்து கால் பண்ணலான்னு கால் பண்ணால் this number is not எக்ஸிட்னு வருது. ஓகே ரைட்டு, என்னடா இது, ஃபோனும் போக மாட்டேங்க. அந்த சிம்மை எடுத்து ஃபோனில் போட்டு பார்த்தா டவர் வர மாட்டேங்கி. சரி அப்படின்ட்டு மறுபடியும் என்ன பண்ணலான்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, இந்த சிம்மை வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, தொண்ணூறு லாஸ்ட்டு மூணு மாதமாக மார்ச் மாதத்துக்கு அப்புறம் வந்து நான் எந்த ஒரு ரீசார்ஜுமே இன்ன வரைக்கும் பண்ணலை. அதாவது மூணு மாதமாக நீங்கள் டேட்டா பேக்கோ இல்லை தனியாக ஃபோன் பேசுகிறதுக்கு மட்டுமோ எந்த ஒரு ரீசார்ஜுமே பண்ணாமல் விட்டிங்கன்னா இந்த மாதிரி jio sim மட்டும்தானா தெரியல, நமக்கு jio சிம்முக்கு இப்படி நடந்திருக்கு. சிம்மை வந்து deactivate பண்ணிடுவாங்களாம். அதாவது deactivate பண்ணிட்டாங்கன்னா உங்கள் மொபைலில் வந்து நெட், அதாவது டவர் வரும்ல, அந்த டவரே வராது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, டவரே வராது. உள்ளே இருக்கிற சிம்மு அது வேஸ்ட்டு, தூரத்துக்கு போட்டுற வேண்டியது. அந்த அந்த நிலமை தான், ஒரு ஒரு இதுக்குமே ஆகாது, யூஸ்க்கும் ஆகாது. அப்படி ஆயிடுச்சு. அப்புறம் வந்து அப்புறம் டைப் பண்ணி பார்த்தேன். என்னுடைய நம்பர் பார்த்தீங்கன்னா டோல் ஃப்ரீ நம்பர் ஒன்று இருந்துச்சு நெட்டில் பார்க்கும்போது, one eight double zero double eight nine double nine double nine. இந்த நம்பருக்கு வந்து நம்ம கால் பண்ணோம்னா, இந்த நம்பருக்கு கால் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஒரு நெட்ஒர்க்லேருந்தும் கால் பண்ணலாம். நீங்கள் ஐடியா யூஸ் பண்ணாலும் கால் பண்ணலாம், அதாவது விஐ சிம் யூஸ் பண்ணாலும் அதுலேருந்து கால் பண்ணிக்கலாம், இல்லை ஏர்டெல் யூஸ் இருந்தாலும் அதுலேயும் கால் பண்ணிக்கலாம், பிஎஸ்என்எல் இருந்தாலும் நீங்கள் என்ன இன்னொரு நம்பர் கால் வச்சுருக்கீங்களோ அந்த நம்பர்லேருந்து இந்த டோ டோல் ஃப்ரீ நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா jio கஸ்டமர் கேருக்கு போகும். அதில் லாங்குவேஜ் செலக்ட் பண்ண சொல்லும். ஃபஸ்ட்டு அழுத்திங்கன்னா ஒன்று வரும், ஒன்று அழுத்திங்கன்னா தமிழில் பேசுவாங்க, தமிழில் கம்ப்யூட்டர் பேசுவோம். அதுக்கப்புறம் நீங்கள் எந்த நம்பரை உங்களுடைய jio நம்பருக்கு வந்து இது பண்ணணுமோ அந்த jio நம்பரை டைப் பண்ணிடுங்க. டைப் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, ஸோ கஸ்டமர் கேரில் லைன் வந்து கனெக்ட் ஆகும். ஒன் ஆர் டூ மினிட்ல கனெக்ட் ஆகும். ஸோ அவங்க நம்ம தமிழில் பேசுவாங்க. அவங்க கே நம்மகிட்ட பேசும்போது என்ன கேட்பாங்கன்னா, ஸோ இந்த ஐடி ப்ரூஃப், இப்போ நீ இந்த சிம் சொல்கிறோம்ல, அந்த மொபைல் நம்பரோட ஐடி ப்ரூஃப் வந்து நீங்கள் என்ன கொடுத்து ஓப்பன் பண்ணீங்க, ஒன்று ஆதார் கொடுத்துனா ஆதார் நம்பரோட லாஸ்ட் நாலு நம்பர் கேட்பாங்க, இல்லைனா நீங்கள் டிரைவிங் லைசன்ஸ் கொடுத்துருக்கலாம், இல்லை ஓட்டர் ஐடி, இந்த மாதிரி எந்த ப்ரூஃப் கொடுத்தீங்களோ அந்த ப்ரூஃபோட நாலு நம்பர் நீங்கள் சொன்னீங்கன்னா கரெக்டாக இருந்தால் ஓகே பண்ணுவாங்க. இல்லைனா இல்லைங்க சார் not தப்பாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க வந்து உங்கள்கிட்ட சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க, அவங்களுக்கு தெரியும் எந்த நம்பர் கொடுத்து ஓப்பன் பண்ணியிருக்கீங்கன்ட்டு என்ன ஐடின்ட்டு. ஆனால் வந்து அது உங்கள்கிட்ட கேட்டு தான் வெரிஃபை பண்ணுவாங்க, நீங்கள் கரெக்டாக சொல்லணும். ஓகேவா? நான் ஃபஸ்ட் டைம் மாற்றி சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் டிரைவிங் லைசன்ஸ் கொடுத்து ஓப்பன் பண்ணியிருக்கேன் போல் இருக்குது. அப்புறம் அந்த நம்பர் இன்னொருக்க சொன்னேன், ஓகேங்க சார் கரெக்டாக மேட்ச் ஆகுதுன்னு சொல்லிட்டு. அடுத்து என்ன பண்ணாங்கன்னா, சார் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், ஒரு டூ மினிட்ஸ் வெயிட் பண்ண வச்சாங்க. வெயிட் பண்ணிட்டதுக்கப்புறம் சார் இந்த நம்பரை வந்து டீஆக்டிவேட் ஆகிருக்கு. ஸோ இதை ஆக்டிவேட் பண்ணுற பண்ணி கொடுக்குறதுக்கு ஒரு உங்களுடைய ஆல்டர்னேட் மொபைல் நம்பர் கேட்டாங்க. ஸோ நம்ம யூஸ் பண்ணுற இன்னொரு மொபைல் நம்பர் கொடுத்தேன். கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நம்பருக்கு நம்முடைய ஜியோ நம்பர் ப்ளஸ் வந்து இன்னொரு டீஆக்டிவேஷன் ஒரு மொபைல் டீஆக்டிவேஷன் ஒரு நம்பர் இருக்குது. ஒரு நான் நிறைய டிஜிட்டில் ஒரு நம்பர் வரும், அதுக்கப்புறம் நம்ம மொபைல் நம்பர் வரும். ஒரு நம்ம மொபைல் ஆல்டர்னேஷன் கொடுக்கணும் mobile number, alternate mobile number, அதுக்கு நார்மல் மெசேஜ் பண்ணுவாங்க. இந்த நம்பரை கொண்டு போயிட்டு நம்ம என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, ஜியோ ஸ்டோர் பக்கத்தில் உள்ள ஜியோ ஸ்டோரில் போயிட்டு இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஃபோனில் வர மெசேஜ் அதையும் நம்ம எடுத்துப்போம்ல, யார் ப்ரூஃபில் எடுத்துருக்கோமோ அவங்க நேரில் போகணும். ஓகேவா? ஸோ அவங்க நேரில் போகணும். அதோட ஒரிஜினல் ஐடி ப்ரூஃப் ஏதாச்சும் நீங்கள் என்ன கொடுத்தீங்களோ அதை வச்சுக்க சொன்னாங்க. பட் நான் கொண்டு போனேன், அது கேட்கவே இல்லை கடையில். ஆனால் அங்கே போகும்போது யார் பேரில் இருக்கோ அவங்க நேரில் போகணும். ஏன்னா அவங்கள தான் ஃபோட்டோ எடுக்கிறாங்க. என்ன ஒரு ஃபோட்டோ எடுத்து அதுக்கப்புறம் நம்ம கொடுத்த அந்த டீஆக்டிவேஷன் நம்பர் இருக்குல்ல, நம்ம மொபைலுக்கு வந்திருக்கோம், அந்த நம்பரை காமிச்சு ப்ளஸ் அந்த ஜியோ நம்பரை போட்டான்னா போட்டு நம்முடைய கரண்ட் பிளான், இப்போது ரீசார்ஜ் வந்து ஒரு மாதத்துக்கு என்ன பிளான் இருக்கோ அந்த பிளானை வந்து ரீசார்ஜ் பண்ணுறாங்க. அதுக்கு நம்ம அதுக்கு மட்டும் நம்ம பே பண்ணால் போதும், நம்ம ஜியோ சிம்மு ஆக்டிவேட் ஆயிரும். நீங்கள் மூணு மாதம் கழித்து அப்படியே மறந்து ஒரு மூணு போயிட்டீங்க, எக்ஸ்ட்ரா ஒரு நாலு அஞ்சு மாதம் ஆயிடுச்சுன்னா உங்கள் நம்பருக்கு கால் பண்ணி பாருங்கள். அந்த நம்பருக்கு அந்த நம்பரை வேறு யாருக்கும் கொடுத்துட்டாங்கன்னா ரிங் போகும், உங்களுக்கு வராது. அப்படி கொடுக்க முன்னாடி நீங்கள் போனீங்கன்னா உங்கள் நம்பர் உங்களுக்கு கிடச்சிரும், தப்பிச்சிரும். அதே மாதிரி தான் கரெக்டாக நான் மூணு மாதம் கழிச்சு கரெக்டாக போயிருக்கேன், என் நம்பர் எனக்கே கிடச்சிருச்சு. இல்லைனா நான் கால் பண்ணி பார்க்கும்போது வேறு யாருக்கும் அந்த நம்பர் கொடுத்துட்டாங்கன்னா நம்மளால் யூஸ் பண்ண முடியாது. ஓகேவா? ஸோ நல்ல வேளை நம்ம நம்பர் நமக்கே இருந்துச்சு. நான் கால் பண்ணி பார்க்கும்போது தான் this number is not exist தான் வந்துச்சு, தவிர யாருக்கும் கால் போகலை, சுவிட்ச் ஆஃப்னு சொல்லலை. அதனால் தப்பிச்சுக்கிட்டேன். அப்புறம் ஆக்டிவேட் பண்ணிவிட்டு ஆஃப் அன் ஹவர் கழித்து ஒரு டம்மி இந்த மாதிரி இதில் ஒரு டம்மி சிம் கொடுத்தாங்க. ஓகே, அந்த நம்ம சிம் வந்து என்ன பண்ணோம்னா அந்த சிம் ஓல்டு சிம் எடுத்து போட்டுட்டு புது சிம்மை நம்ம ஃபோனில் போட்டுட்டோம்னா ஆஃப் அன் ஹவரில் ஆக்டிவேட் ஆயிடுது. அப்புறம் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டோம். ஓகேவா? ஸோ இதுக்கு காரணம் நம்ம தொடர்ச்சியாக மூணு மாதம் யூஸ் பண்ணால் எந்த ஒரு ரீசார்ஜுமே பண்ணாமல் விட்டோம்னா நம்ம சிம் வந்து டீஆக்டிவேட் ஆகுது. ஆக்டிவேட் அதாவது சரி மன்னிக்கணும், டீஆக்டிவேட் ஆகுது. அதை ரீஆக்டிவேட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ப்ரொசீஜர் இருக்குது. இதை வந்து பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்கள் மொபைல் நம்பரை மிஸ் பண்ண மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கலாம். நான் எதுக்கு இந்த நம்பரை மறுபடியும் எடுத்தேன் பார்த்தீங்கன்னா, மறுபடியும் நம்ம சேனலில் லைவ் இருக்கும். ஸோ அந்த லைவில் உங்களோட டேரெக்டாக பேசுகிறதுக்கு தான் இந்த நம்பரை மறுபடியும் வந்து ஆக்டிவேட் பண்ணியிருக்கேன். வெயிட் பண்ணுங்கள். ஸோ லைவ் இருக்கும்போது இந்த நம்பரில் கால் பண்ணி நம்ம கூட டேரெக்டாக பேசலாம். ஓகே, இந்த வீடியோ எதுக்குன்னா, இந்த மாதிரி யாராச்சும் ப பண்ணியிருந்தீங்கன்னா பயப்படாதீங்க. ஸோ டீஆக்டிவேட் பண்ணிக்கலாம், ரீ பண்ணிக்கலாம், ரீஆக்டிவேட் பண்ணிக்கலாம். டீஆக்டிவேட் இல்லை, டீஆக்டிவேட் டீஆக்டிவேட் ஆன சிம்மை ரீஆக்டி ரீஆக்டிவேட் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கோ இல்லை உங்கள் நண்பர்களுக்கோ இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு தெரி நீங்கள் பார்த்துருவீங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியாமல் இருப்பாங்களா, ஷேர் பண்ணி விட்டுக்கோங்க. இது இந்த சிம்முக்குனா அப்படின்னு தெரியாது, ஜியோவுக்கு மட்டும் நம்ம பயன்படுத்தியிருக்கோம். ஏர்டெலுக்கும் இதே நினைக்கிறேன். ட்ராயோட ரூல்ஸ் படி மூணு மாதமாக எந்த ஒரு சிம்மும் நம்ம பயன்படுத்துகிற சிம் வந்து தொடர்ச்சி ரீசார்ஜ் பண்ண மாட்டோம்னா இதை வந்து ஸ்டாப் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ ரீசெண்டாக போன வருஷத்துலேருந்து பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். இது அதுக்கு முந்தின வருஷம்லாம் இப்படி தெரியல. ஓகே, ஸோ லைக் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திக்கலாம் மற்றும் ஒரு நல்ல வீடியோவோடு.